நவராத்திரி படத்துலாம் 9 கேரக்டருக்கும் 9 விதமான நடை, 9 விதமான குரல், 9 விதமான மேக்கப்பு. அந்த ஒரு தண்ணியை போட்டு அப்படி உள்ள நுழைவார். ஒரு பாட்டில் டர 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 டரன்னு உருண்டுவானு. இரவினில் ஆட்டம் பகலினில் தூக்கம், இதுதான் எங்கள் உலகம் எங்கள் உலகம். பாட்டை கேட்கும்போதே நிறைய பேர் இப்படி தள்ளாட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த உணர்வு, அது அவர் ஃபீலிங்கை அப்படியே டச் பண்ணிடுவார். பயங்கரமான நடிகர். அவ்வளவு நடிப்பு நடித்தார். என்ன பிரயோஜனம்? தாடியை வளர்த்துக்கிட்டு சும்மா தான் உட்காந்துருக்காரு. என்ன சொல்கிறாங்க, என் நடிப்பில் ஒரு இமாலய சாதனையை புரிஞ்ச அந்த சிவாஜி கணேசனை பற்றி இன்னைக்கு கிராமத்தில் சாதாரண பேசிக்கிறேன். ஒரு அரசியல் கட்சியை ஒப்பேத்தனம்னா அவரை கூப்பிட்டு சேர சொல்லுங்க அப்படிங்கிறேன். இது ஒரு தேவையா அவருக்கு? எப்படி ஆகிப்போச்சு பாருங்க அவருடைய நிலைமை. ஆனால் அவரு கூட இருந்த எம்ஜிஆர் பாருங்க, இதே பாட்டுக்கு அல்லது இவ்வளவு கஷ்டப்பட்டுலாம் நடிக்க மாட்டார் அவர். கைவி சப்பால நடிக்க மாட்டார். சோக காட்சியாக அப்படி ஒரு தூண் இருந்தால் போதும், அப்பா அப்படின்னாருன்னா அவ்வளோதான், சோக காட்சி முடிஞ்சு போயிடும். ஏதாவது கவலைப்பட்டார் அவர்? புதிய வானம் அப்படிம்பார். நேராக ஒரு மரம் இருக்கு. யாரு கேட்டாங்கன்னா மரத்தை காமிச்சிட்டு வானம்ங்கிறாரு அப்படின்னா அவர் காமிச்சதான் நம்ம யாத்துக்கிற வேண்டியதுதான்.